நான் உங்களுக்கு மத்தியிலே பொதுவாக பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இன்று துன்பங்களும் துயரங்களும் சோதனைகளும் முசீபத்துகளும் தர்த்திரியமும் இல்லாமல் வாழ்பவர்கள் மிக குறைவானவர்களே. அவரவருடைய தகுதிக்கு ஏற்ற ஒரு வகையான கவலைகளோடுதான் உலக மக்கள் நடமாடி திரிகிறார். வெளி வேஷத்திற்கு தோற்றத்திற்கு அவர்கள் சிரித்த முகத்தோடு நடமாடினாலும் உள்ளத்திலே ஆயிரம் ஆயிரம் கவலைகளை வைத்துக் கொண்டே நடமாடுகிறார். ஒரு மதரசா, ஒரு பாடசாலையிலே மாணவர்கள் எடுத்தால் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு வகையான கவலை, ஆசிரியர்களை எடுத்தால் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு வகையான கவலை, முதலாளிமாரிடத்திலே ஒரு வகையான கவலை, தொழிலாளிகளிடத்திலே ஒரு வகையான கவலை, நாட்டு மக்களுக்கு ஒரு கவலை, நாட்டை ஆட்சி செய்பவர்களுக்கு ஒரு கவலை. இப்படி கவலைகள் என்று எதுவும் யாரும் அதிலிருந்து தப்பாமல் தப்ப முடியாமல் தவிக்கின்ற ஒரு பயங்கரமான ஒரு உலகத்திலே நாம் வாழ்கிறோம். இதற்கு இஸ்லாம் காட்டுகின்ற வழிமுறை என்ன? இந்த கவலைகள் நீங்குவதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன? பொதுவாகவே கவலைகளை இஸ்லாம் இரண்டு வகைப்படுத்துகின்றது. கவலை இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ முடியாது. கவலை ஏதோ ஒரு கவலை அவனை ஆட்கொள்ளும். கவலைகள் ரெண்டு வகை. ஒன்று, இந்த உலகம் சம்பந்தமான சதா கவலை, அவனுடைய எதிர்காலத்தை நினைத்து கவலை, அவனுடைய ஒரு வீடு அமைய வேண்டுமே, வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டிலுள்ள கவலை, தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் மேல் கவலை, சாலிகான குடும்பம் அமையாதவர்கள் அதை பற்றி கவலை, குழந்தைகள் அவர்களை பற்றி கவலை. இப்படி ஒன்று இருக்கிறது, உலகத்தை நோக்கிய கவலை இருக்கிறது. இன்னும் ஒரு கவலை இருக்கிறது, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட கவலை. சுருக்கமாக சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்திலிருந்து அத்துணை ஒட்டுமொத்தமான கவலைகளும் தவிடுபடியாக வேண்டுமா? முஸ்லிம்களே, என்னுடைய உம்மத்தினர்களே, கவலை உள்ளம் என்றால் அதிலே கவலை குடிகொள்ளத்தான் செய்யும். அந்த கவலைக்குரிய இடத்தை நீங்கள் மறுமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அது எப்படி கவலை? உதாரணமாக ஒரு வீடு இல்லை என்று கவலைப்படக்கூடியவர் யோசிக்க வேண்டும், நான் அந்த வீடு இல்லாமல் கவலைப்படுகின்ற பொழுது என்னுடைய வயசு எத்தனை? குறைந்தது 40 அல்லது 45. திருமணம் முடித்து ஒரு சொந்த வீட்டிலே கொஞ்ச காலம் அல்லது மாமி வீட்டிலே கொஞ்ச காலம், ரெண்டுமில்லாவிட்டால் ஒரு கூலி வீட்டிலே கொஞ்ச காலம், அதற்கு பின்னால் தான் யோசிப்பாரு. 40 வயதை அடைகின்ற பொழுது ஒரு காணி துண்டு வாங்க வேண்டும். எப்படியோ ஒரு சீட்டை பிடித்து முட்டி மோதி அவரு ஒரு அமைப்பிலே ஒரு காணி துண்டை வாங்குவாரு. அதற்கு பின்னால் அதிலே வீடு கட்டி முடிக்கின்ற பொழுது பெரும்பாலும் 50 நெருங்கி இருப்பார். இந்த உலகத்திலே அவர் எவ்வளவு காலம் வாழவிருக்கிறார்? 70 வருடம் என்று வைத்துக் கொண்டாலும் மேக்சிமம் இன்னும் ஒரு 20 அல்லது 25 ஆண்டுகள் வாழ்வதற்கு அவர் அந்த வீட்டுக்கு எடுக்கின்ற முயற்சி இருக்கிறதே, அதை எடுப்பதில் தவறல்ல, அது எடுப்பதில் பிழை அல்ல. கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, இவர் இந்த கவலையை எப்படி மாற்ற வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே அதற்குள்ள சரியான வசதி வாய்ப்பு எனக்கு கிடைக்காத பொழுது நான் ஒரு நாளும் ஹராத்திலே கை வைத்து விடக்கூடாது.
லோனுக்கு போய்விடக் கூடாது, வட்டிக்கு போய்விடக் கூடாது. அவன் சொந்த வீட்டிலே வாழ்கிறான் என்பதற்காக நானும் சொந்த வீட்டிலே வாழ வேண்டும் என்று சதாவும் அதை நினைச்சு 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 நொந்து நூலாகி உள்ளத்தாலும் உடலாலும் பாதிக்கப்பட்டு அவர் அப்படியே பலகீனத்தை அடைந்து விடாமல் அவர் கவலையை எப்படி மாற்ற வேண்டும் என்றால், இங்கு சொந்த வீடு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கூலிக்காவது ஒரு வீட்டை எடுத்து வாழுகின்ற வாய்ப்பையும் வசதியையும் அல்லாஹ் தந்திருக்கிறானே, அது போதும். ஆனால் கபரிலே இடமில்லை என்றால் அடுத்தவருடைய கபரை எனக்கு வாடகைக்கு வாங்க முடியாது. இன்னும் மெஞ்சி போனால் இந்த உலகத்திலே நான் 20 வருடங்கள் தான் வாழவிருக்கிறேன். வாழ்க்கையில் 3ல் 2 பகுதியை முடித்து விட்டேன். இதுவும் எப்படியோ முடியத்தான் போகிறது, அது பிரச்சனை அல்ல. ஆனால் இந்த உலகத்திலே நான் கட்டுகின்ற வீட்டிலே நான் வசிக்கின்ற காலத்தை விட கபருக்குள்ளே நான் ஆயிரக்கணக்கான வருடங்கள் வசிக்கவிருக்கிறேன். எனவே அதற்குண்டான ஏற்பாட்டை நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? யாரெல்லாம் தன்னுடைய முழு கவலைகளையும் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையுடைய கவலையோடு அந்த உள்ளத்தை ஆக்கி விடுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கின்ற வெகுமதிகளை பாருங்கள். இந்த முழு உலகத்துடைய கவலைக்கும் அல்லாஹ் போதுமானவனாக மாறிவிடுகிறார். அத்துணை கவலைகளும் தீர்க்கப்படுகிறது. கவலை என்ற அந்த உள்ளத்துடைய இடத்தை ஆகிராவுடைய கவலைக்கு கொடுத்தால் அவன் வாழ்க்கையில் இன்னும் முன்னேறுவான். அவன் வாழ்க்கையில் உடலால் அவர் முன்னேறுவாரே, அவர் உள்ளத்தினால் அவர் முன்னேற்றம் அடைவாரே. வாழ்க்கையிலே செழிப்பிருக்கும், உள்ளத்திலே சோர்வு இருக்காது, கவலை இருக்காது. எப்ப பார்த்தாலும் எதையோ இழந்தவனை போல சலாம் சொன்னாலும் ஒரு 5 நிமிடத்திற்கு பின்னால் தான் வாய் திறந்து பதில் வருகிறது. பாதை மாற முடியாது. எந்தோ வாகனத்திற்கு அவர் தள்ளாடி முட்டி மோத பார்க்கிறார். சதாவும் கவலை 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 என்று அவரை பார்க்கின்ற பொழுதே எதையோ இழந்தவனை போன்று காட்சியளிக்க மாட்டார். தெம்போடு செயல்படுவார். வாழ்ந்து விட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை மையமாக வைத்தால் உலக கவலைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் அவனுக்கு போதுமானவனாக மாறுகிறான். செல்வம் என்ற அந்த வஸ்துவை கொண்டு அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் நிரப்பி விடுகிறான் என்ற கருத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மாற்றமாக முழு கவலையையும் எப்ப பார்த்தாலும் அவருடைய ஃபியூச்சரை பத்தி தான் கவலை. நீங்க நினைக்கிறீங்களா, தங்கத்தால் கோட்டை கட்டி இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய நம்பிக்கை, ஈமான் உள்ள நம்பிக்கை, ஆஹிராவின் மீதுள்ள கவலை மாத்திரம் இல்லை என்றால், ஒருத்தரை நேரடியாக வாழ்க்கையிலே சந்தித்திருக்கிறேன். கொரோனாவுடைய பீரியட் முடிந்த ஒரு புதிதான ஒரு நேரம், ஊரு பேர் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, படிப்பினைக்காக சொல்லுகிறேன். இப்படியே போனா எங்க போயிட்டு நிற்கும் ஹஜ்ரத் என்று பேசுறாரே, பக்கத்துல என்ற ஒரு கூட்டாளி ஒன்றும் இருக்கிறாரே, அதுக்கு பின்னால் அவரோட பேச்சை கொடுத்தா அவரோட 2 மகன்மாரும் பக்கத்துல இருக்கிறாங்க. சத்தியமான உண்மை கண்ணியமானவர்களே, அவருடைய சொத்து வந்து கிட்டத்தட்ட சொத்துக்களில் ஒன்று 200 ஏக்கர் தென்னந்தோட்டத்தை வைத்திருக்கிறார்.
அவரை பார்த்து நான் ஏற இறங்க பார்த்து ஒரு ஏளனமான சிரிப்பை சிரித்தேன். ஆஜியார், ஒரு ஏக்கர்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு தேங்காய் பிச்சாலும் உங்களோட வாழ்க்கையை முடிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர்ல இருந்தே, ஒரு மரத்தில் இருந்தல்ல, ஒரு பேச்சத்தில் இருந்தல்ல, ஒரு ஏக்கரில் இருந்து 100 தேங்காய் பறித்தாலும் 200 தேங்காய், அதை 200 ரூபாய் என்று கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள் நாளொன்றுக்கு. இவ்வளவு அதுவல்லாமல் வேறு வேறு வியாபாரங்கள் நிறைய இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த கவலையை விட்டு விடுங்கள். சொந்த வீடு இல்லாமல் இந்த கட்டத்திலே சம்பாதிக்க கூட முடியாமல் செய்து கொண்டிருக்கின்ற கடைக்கும் கூலிக்கும் கொடுத்து கொள்ள முடியாமல் வசதி இல்லாமல் திண்டாடுகின்ற இத்துணை பேருக்கு மத்தியிலே 200 ஏக்கரை கையில வைத்துக் கொண்டு, எத்தனை வயசு என்று கேட்டேன், 65 வயசு என்றாரே, இன்னும் எவ்வளவு காலம் உலகத்தில் இருக்க போகிறீர்கள்? கண்ணியமான கனவான்களே, இந்த உலக நோக்கி கவலை வந்துவிட்டால் அவனுக்கு 200 ஏக்கர் அல்ல 2000 ஏக்கர் இருந்தாலும் அவன் மனசில நிம்மதி இருக்காது. உள்ளத்தால் அவர் ஏழையாகத்தான் வாழ்வாரு. இவருக்கும் பிச்சைக்காரனுக்கும் மத்தியில எந்த வித்தியாசமும் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? மௌத்துக்கு பின்ன எப்ப பார்த்தாலும் இந்த உலகத்தை பத்தி தான் கவலை. பிள்ளைகள் என்ன செய்யறது, எங்க படிக்க வைக்கிறது, எந்த நாட்டுக்கு அனுப்புறது, சுப்ஹானல்லாஹ். இல்ல கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, கவலைகளை மௌத்துக்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கையை நோக்கி எங்கள் கவனங்களை நாம் திசை திருப்ப வேண்டும். உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதலாவதாக இந்த கவலை இல்லாமல் உலகத்திலே வாழ வேண்டுமாக இருந்தால் படைத்த ரப்பின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எது நடந்தாலும் அந்த அல்லாஹ்வின் ஏற்பாட்டிலே தான் நடக்கிறது. அந்த ஈமானில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இதைத்தான் ஆரம்பத்திலே ஓதி காண்பித்த அல் குர்ஆன் வசனம், மன் அமில ஸாலிஹன் மின் ஸகரின் அவ் உன்சா, ஆணாகட்டும் அல்லது பெண்ணாகட்டும், யாராக இருந்தாலும் யாரெல்லாம் சாலிகான அமல்களை செய்கிறார்களோ, வஹுவ முஃமின், நிபந்தனை அவர் ஈமான் உள்ளவராக இருக்க வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டியே அந்த அமல்களை செய்ய வேண்டும். இந்த இரண்டு விடயங்களும் ஈமானும் இருக்க வேண்டும், சாலிகான அமலும் இருக்க வேண்டும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராகட்டும், பலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, மனமான வாழ்க்கையை நாம் அவர்களுக்கு கொடுப்போம். சுப்ஹானல்லாஹ், இது குர்ஆனுடைய வாதா. இதையும் மீறி ஒரு மனிதனுக்கு கவலை வருகிறது, சோதனை வருகிறது என்றால் அவர் நினைக்க வேண்டும், இந்த சோதனை எனக்கு மாத்திரமல்ல, தீர்க்கதரிசிகளாக அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கு வராத சோதனையா?